வீடு நல்லாவே இல்லை, சுத்தமாகவே இல்லை. பூரா நோம்பு நொடி வருது. அதுக்கு வெள்ளை அடிக்கணும். பூரா பாரு, செவரு பூரா எப்படியோ இருக்கு, பேந்து தேந்து. இதெல்லாம் பூரா பூசணும். டேய் அண்ணா, இதை செய்டா, வாடா, இதெல்லாம் பூசுடா. சும்மா இவர் தெண்டமா நின்று நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் பார்க்காம வாரு. சொர சொரண்டு செவரெல்லாம் இருக்கு, நல்லாவே பூசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதை எப்படியாவது வெள்ளை வெள்ளை அடிச்சு நல்லா நீட்டாக வைக்கணும். நாலு பேர் வந்தா கூட இங்கே வர செவரெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. பூசுடா. ஒரு ஆம்பளை பையன் இதெல்லாம் செய்ய மாட்டா. பாரு, நானே வச்சு எழுதினு பாரு, வாடா, பூசுடா போறான். தேடியவே பார்த்துக்கிட்டு தான் பாரு. ஒரு ஆம்பளை பையன். ஏண்டா அண்ணா, வாடா, நான் பூசுறேன்ல. கொஞ்ச நேரம் நீ ஏறி பூசுறா. ம், நல்லா பூசுறா. சரிடி, பூசுறேன்டி. கம்மண்ட இருடி. இவதான் வேலை பார்க்குறா. என்னைய பாடா படுத்திக்கிட்டு திட்டிக்கிட்டே இருப்பா. பாருடா அண்ணா, நான் எப்படி சேருண்டு.